சங்கீதா.
ஆ, இதோ வரேன், இருங்க. என்ன யாருமே காணோம்? குரல் கேட்டுச்சு, வருவாங்க. கூப்பிட்ட மாதிரி இருந்தது, ஆளை காணோம். சரி இரு, வருவாங்க, பார்க்கலாம். நம்ம வேலையை பார்க்கலாம்.
சங்கீதா.
ஆ, இதோ வரேங்க. யார் தான் கூப்பிடுறாங்க? யாருமே இல்லை. என் பேர் கூப்பிட்டாங்க, ஆனா ஆளே காணோம். வந்து பார்த்தா. அத்தை, அத்தை.
என்னம்மா?
நான் சாமான் கழுவணும்னா சங்கீதா சங்கீதா உங்க புள்ள கூப்பிட்டாங்க. நான் போய் பார்த்தா கதவு தாண்ட யாருமே இல்ல. ரெண்டாவது டைம் அதே மாதிரி இருக்கு, கூப்பிட்டாங்கன்னா.
அவன் தான் வேலை விட்டு வந்திருப்பான்.
இல்ல அத்தை, இன்னொரு டைம் கூப்பிட்டாங்கன்னா நான் கூப்பிடுறேன், நீங்க
அவன் கூப்பிட்டானா எனக்கு கூப்பிடு, நான் போய் பார்க்கறேன்.
ஆ, சரி.
ஆ, சரி.
சங்கீதா.
ஐயோ, திருப்பி வாய்ஸ் கேக்குது. அத்தை கிட்ட சொல்லலாம் போயிட்டு. அத்தை, அத்தை, திருப்பி அந்த வாய்ஸ் கேக்குது, வந்து பாருங்க, வாங்க.
எங்க வா, போய் பார்க்கலாம், வா, வா.
வாங்க, வாங்க.
வா, வா. இது இருமா, நீ பாப்பா, நான் திறந்து பார்க்கறேன். யார் தான் கதவு தட்டுது? யாரா இருப்பான்? என்ன தெரியுது? அட,
எருமை மாடு, நீதானா?
பயந்துட்டீங்களா?
அப்படின்னு என்னடா?
இப்பதான் வேலை விட்டே வந்தேன் நானு.
ஆ.
ஏங்க அப்படி பயமுறுத்துறீங்க?
சும்மா விளையாட்டுக்கு தான் பயமுறுத்துனேன். நீங்க ஏன் அப்படி அலறீங்க?
ஆமா, ஒரு டைம் வந்தா பரவாயில்ல, ரெண்டு மூணு டைம் அதே மாதிரி ஆயிடுச்சு.
ரெண்டு மூணு டைமா? நான் ஒரே டைம் தான் பண்ணேன்.
நான் சாமான் கழுவுனேன்னா சங்கீதா சங்கீதான்னு கூப்பிட்டீங்க. வெளிய வந்து பார்த்தா யாருமே இல்ல. ஃபர்ஸ்ட் டைம். ரெண்டாவது டைம் சரி, எனக்கு தான் அந்த மாதிரி கேட்டதான்னு வந்து திருப்பி பாருங்க, அப்பயும் அதே மாதிரி.
இல்ல, இல்ல, நான் ஒரு டைம் தான் பண்ணேன். நைட் ஷிஃப்ட் போய் நான் டயர்டா இருக்குது. நான் தூங்க போறேன்.
டோர் லாக் பண்ணிக்க, யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நான் நல்லா தூங்குறேன். நானே ஏஞ்சிப்பேன். இந்த நடுவில் ஏந்து டிஃபன் சாப்பிடுங்க, லஞ்ச் டைம்லாம் சொல்லி வெறுப்பேத்தாத. நான் நல்லா தூங்க போகிறேன். உங்களுக்கு டிஃபனை சாப்பிட முடியாது, லஞ்சு சாப்பிட ரொம்ப தொண்டை அடிச்சு எடுத்துருவோம். நீ செஞ்ச டிஃபன் சாப்பிட்டா அது நான் வெறும் வயிற்றுல பத்துருவேன். சரிங்க? சரி போ, நான் தூங்குறேன் கொஞ்ச நேரம்.
படுங்க, நான் எழுப்ப மாட்டேன், படுங்க.
இந்த மாதிரி சாப்பாடு செய்யாத.
ஆ.
நான் நல்லா தூங்குறேன். எப்பா, ஆண்டவரே.
ஏதோ சத்தம் கேட்கற மாதிரி இருக்குது. இப்போ பாப்போம். இந்த ரூம்ல தான் சத்தம் கேட்கற மாதிரி இருக்குது. யாருமே இல்லையே, இங்கதான் சத்தம் கேக்குது. ஒண்ணும் இல்ல, பாக்கலாம். திருப்பி சத்தம் கேக்குது. அத்தை கிட்ட சொல்லலாம் யாருன்ட்டு. சத்தம் கேட்டுனே இருக்குது. அத்தா அத்தா திருப்பி சத்தம் கேக்குது அத்தா, அந்த ரூம்ல சத்தம் கேக்குது.
அப்படிதான் சவுண்ட் கேக்குது, தூங்க முடியல. வாமா போய் பார்க்கலாம், என்னதான் சவுண்ட் கேக்குதுன்னு.
வாங்க.
என்ன தூங்கவே முடியல என்னால.
என்ன இதுதான் சவுண்டுமே காணுமே.
என்ன சவுண்டே காணோம். சவுண்ட் வந்துன்னே இருக்குது, என்னன்னு தெரியல, சவுண்டே காணோம்.
என்னன்னு தெரியல. அவங்க கிட்ட சொல்ல வாங்க அத்தை.
சரி வா, அவங்க கூப்பிடுறாங்க, வா சீக்கிரம் வா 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 சீக்கிரம் வா. என்ன நம்ம கசத்து கசத்துன்னு வா, சீக்கிரம் வா மாமா வா.
எங்க எங்க எங்க
ஏம்மா, ஏம்மா. என்னம்மா?
அங்க ஏதாவது சத்தம் கேக்குது.
ரூம்ல ஒரே சத்தம் கேட்டுன்னு இருக்குதுடா, வந்து பாருடா.
அதுக்கே எனக்கே தள்ளி விடுறீங்க. என்ன சவுண்ட் கேக்குது?
தெரியலடா, பயமா இருக்குதுடா, வந்து பாருடா.
வாங்க
தூங்க விட முடியல.
உங்க ரெண்டு பேரும் வேலையே இல்லை உங்களுக்கு.
வர வர
ஏன் விடு வரேன்.
சரி சரி வா, வா, வா.
இதுக்கு ஒரு வசதிங்க. அங்க எதனா இல்லைன்னா கீழே பாருங்க உங்களுக்கு.
பாருடா நீ. வாடா வாடா வாடா.
யப்பா, கோவம் அந்த பொண்ணு வெறுப்பேத்தி உட்காந்து கையை விட நான் நோயா நானே
வாடா. அட வந்து பாரு, நீ வந்து பாரு.
வாங்க, அங்க சத்தம் கேக்குது.
அது உள்ளதானே சத்தம் கேக்குது.
போய் என்ன பொண்ணு வெறுப்பேத்திக்கிறீங்க. சத்தம் கேட்குறது எப்படி?
ஏய், வந்து பாரு நீ.
நைட் ஷிஃப்ட் போயிட்டு நைட்டு தூங்கவே முடியாது.
சரி சரி வாடா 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 வாடா.
இது ஒரு அக்கா
ஆ
கோவம்.
இங்க பாருங்க, எதுவுமே இல்ல பாருங்க, சவுண்ட் மட்டும் கேக்குது.
பாரு, எதுவுமே இல்லை, ஆனா சவுண்ட் வரைக்கும் கேக்குதுடா, தூங்க முடியல என்னால.
நீங்க ரெண்டு பேரும் கண்ணு தெரியுமா குருடா நீங்க வா. ஏய் அங்க பாரு குழந்தை எல்லாம் இருக்குதுல்ல.
ஆ பாரு, எங்கடா விளையாண்டுது?
இந்த உக்காந்து.
ஆ கையில.
அட கைமா.
அட பைத்தியங்களே, நீங்க எதை பார்த்தாலும் பயப்படுறீங்க.
கவனிக்கலடா நானு.
வாங்க, உங்களுக்கு மொதல் ஒரு விபூதி வச்சாதான் சரிப்பட்டோம். போ, நம்ம குலதெய்வ விபூதி எடு.
ம், அது ஓகே.
இப்படியே நில்லுங்க, சும்மா பயந்துனே இருக்கிறீங்க.
ஆ, ஆ.
நான் போய் குலதெய்வ விபூதி எடுத்துனா எடு. நம்ம குலதெய்வ விபூதி வச்சாதான் எல்லாமே சரியாகும். என்னங்க எல்லாம் வச்சுக்கோங்க.
அப்பா முனேஸ்வரப்பாவே.
நம்ம விபூதியின் சக்தி குலதெய்வம் வச்சாதான் நம்ம சரியாகுமே. யாரும் இதுக்கப்புறம் பயப்படக்கூடாது.